மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது டிஎன்ஏ இரட்டிப்பாதல். போன வீடியோவில் வந்து டிஎன்ஏனுடைய அமைப்பு பார்த்தோம். இப்போ அந்த டிஎன்ஏ வந்து எப்படி இரட்டிப்படையுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த டிஎன்ஏ இரட்டிப்பாதல் என்ன சார் அப்படின்னா, இது வந்து ஒரு செல்லில் நடக்கக்கூடிய ஒரு அடிப்படையான செயல்பாடுகளில் ஒன்று தான் இந்த டிஎன்ஏ இரட்டிப்பாதல். சரிங்களா? சரி, இப்போ இந்த டிஎன்ஏ இரட்டிப்பாதலில் என்ன நடக்குது அப்படின்னா, டிஎன்ஏ மூலக்கூறு, இந்த ஒரு டிஎன்ஏ என்னாகுமா, தன்னை போன்ற தன் அமைப்பை ஒத்த ஒரு நகல்களை உருவாக்குறது தான் இந்த டிஎன்ஏ இரட்டிப்பாதல். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த டிஎன்ஏ மாதிரி இன்னொரு டிஎன்ஏவை உருவாக்குது அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஏன் உருவாக்கணும்? ஒரு செல்லு ரெண்டாக பிரியுது. அப்போ அந்த ஒரு செல்லு ரெண்டாக பிரியிறப்ப ஒரு செல்லில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ மூலக்கூறு இன்னொரு செல்லுக்கு போகணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் இன்னொரு செல்லுக்கு கடத்த கடத்தப்பட வேணும். கடத்தினா தான் ஒரு தலைமுறையிலேருந்து இன்னொரு தலைமுறைக்கு அந்த பண்புகளை கொண்டு வர்றது அந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள், அதில் இருக்கக்கூடிய மரபணு ஜீன் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. அப்போ அந்த இரட்டிப்பாதல் நிகழ்ச்சிங்கிறது அதனால தான் அது நடக்குது. சரி, இப்போ இந்த டிஎன்ஏ மூலக்கூறில் பார்த்திங்கன்னா இரண்டு இழைகள் வந்து நம்ம பார்க்குறோம். அந்த இரண்டு இழைகள்லாம் பார்த்திங்கன்னா நிரப்பு கார இணைகளை பெற்றுள்ளன. நிரப்பு கார இணைகள், கார இணைகள் பார்த்தோம் பார்த்திங்களா? போன வீடியோவில் பார்த்தோம். அந்த காரங்கள், அதாவது அடினைன், குவானைன், சைட்டோசின், த தயமின் பார்த்தோம் பார்த்திங்கன்னா, அடினைன், குவானைன், சைட்டோசின், தயமின். அதில் அடினைன் வந்து தயமினோடு சேருது, குவானைன் வந்து சைட்டோசினோடு சேருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த கார இணைகள் அப்படிங்கிறது இந்த இழைகளில் காணப்படுது. டிஎன்ஏனுடைய இரண்டு இழைகளில் காணப்படுகிறது. அப்புறம் அந்த ஒவ்வொரு இழையும் பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நியூக்ளியோடைடுகள் புதிய ஒரு இழையை உருவாக்குவதற்கான தகவல்களை வந்து தருது அப்படிங்கிறாங்க. அந்த இரண்டு இழைகள்லையும் ஒவ்வொரு இழையும் ஒரு புதிய ஒரு இழையை உருவாக்குற அந்த தகவல்களை வந்து பெற்றிருக்குது அந்த நியூக்ளியோடைடுகள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த செல் பகுப்படையும் போது ரெண்டு சேய் செல்கள் உருவாகும். உங்களுக்கு தெரியும், ஒரு தாய் செல் பிரியுது, அதே மாதிரி இரண்டு செல்கள் வந்து உருவாகும். அதே மாதிரி அந்த தாய் செல் வந்து இப்போ உருவாகக்கூடிய சேய் செல்களுக்கு அந்த மரபியல் தகவல்கள் வந்து என்னாகுது, போய் சேருது. அப்போ அந்த டிஎன்ஏ இரட்டிப்பாதல் நடந்தால் தான் அது போய் சேருது. புரியுதுங்களா? இப்போ இரட்டிப்பாதல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த இரட்டிப்பாதலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஎன்ஏ இருக்குது பார்த்தீங்களா, இப்போ படத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் தான் அந்த இரட்டிப்பாதல் தொடங்கும். புரியுதுங்களா? எல்லா இடத்துலையும் தொடங்காது, ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் தொடங்கும். அந்த புள்ளிக்கு வந்து பேர் இரட்டிப்பாதல் தொடங்கும் இடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு இலைகளும் வந்து பிரியும். ரெண்டும் பார்த்தீங்கன்னா தெரியுது, அந்த இரண்டு இலைகளை பிரியுது. அப்புறம் வந்து பிரிஞ்சு என்ன ஆகும், விலக ஆரம்பிச்சிடும். விலக ஆரம்பித்து இந்த புள்ளியில் வந்து என்ன உருவாகும்னா ஒரு இரட்டிப்பாதல் கவை வந்து உருவாகும். கவை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அந்த கவை அப்படி ரெண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவை அப்படிங்கிறது எங்கே இருக்குது, இந்த இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கவை ரெண்டு அந்த சுருண்டு இருக்கிறது என்ன ஆகுது, பிரிஞ்சு ஒரு கவை மாதிரி ஒரு அமைப்பு உருவாகுது பார்த்தீங்களா. இதுதான் வந்து அந்த இரட்டிப்பாதல் கவை அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அடுத்து என்ன நடக்குது, டிஎன்ஏ மூலக்கூறு பிரிதல் அப்படிங்கிற நிகழ் நிகழ்ச்சியில் என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த கவை உருவாகுது பார்த்திங்களா, அந்த இரட்டிப்பாதல் தொடங்குற இடம், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகேஸ் அப்படிங்கிற நொதி வருமா. இந்த இருக்குது பார்த்திங்களா ஹெலிகேஸ், ஒரு க்ரீன் கலரில் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு நொதி. அந்த நொதி வந்து அந்த இரட்டிப்பாதல் தொடங்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்கிறது. அப்புறம் அந்த ஹெலிகேஸ் என்ன செய்யுதுன்னா அந்த டிஎன்ஏவுடைய இரண்டு இலைகளை என்ன பண்ணுதான் பிரிக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி பிரிச்சிருச்சு பார்த்திங்களா, இது ஒரு இலை, இது ஒரு இலை பிரிக்குது, பிரிச்சுட்டுது. அடுத்து இந்த டோப்போ ஐசோமரேஸ் அப்படிங்கிற ஒரு நொ ஒரு நொதி ஒன்று கொடுத்துருக்கு பாருங்கள், வளையம் மாதிரி ரிங் மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இந்த டோப்போ ஐசோமரேஸ் நொதி என்ன செய்யுதுன்னா இந்த இரட்டிப்பாதல் கவைன்னு சொன்னால் பார்த்திங்களா, இந்த இடம், இந்த இடத்துல வந்து அந்த அந்த இரட்டிப்பாதல் கவைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இரட்டை சுருள் வந்து பிரியும் பார்த்திங்களா. இந்த இடம் வந்து இந்த பெட்ரோல் இந்த இடம் வந்து என்ன ஆகுது, பிரியும் போது ஒரு முறுக்கு ஏற்படும். அதாவது ஒன்று பிரியும் போது என்னென்னா அதுக்கு மேலே வந்து ஒரு முறுக்கு, ஒரு இறுக்கம் ஏற்படும். பார்த்துருக்கீங்களா? ஒரு ஒரு சணல் இருக்குது, அதை ரெண்டாக நீங்கள் பிரிக்கிறப்ப அந்த பிரியிற இடத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருக்கம், ஒரு இறுக்கம் ஏற்படும். அதே மாதிரி இங்கே அந்த பிரியும் இடத்திற்கு மேலே வந்து ஒரு முறுக்கு ஏற்படுது. அந்த முறுக்கை நீக்கிறது தான் யாருன்னா இந்த டோப்போ ஐசோமரேஸ் அப்படிங்கிற நொதி. புரியுதுங்களா? சரி, இப்போ அந்த இலைகள் என்ன ஆகுது, பிரிய ஆரம்பித்தாச்சு. ஒவ்வொரு பிரிந்த டிஎன்ஏ இலை என்ன பண்ணுதுன்னா ஒரு புதிய டிஎன்ஏ இலையை உருவாக்குறதுக்கு ஒரு மாதிரி உரு அப்படிங்கிற ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு புதிய டிஎன்ஏவை உருவாக்கக்கூடிய ஒரு மாதிரியாக செயல்படுது. புரியுதுங்களா? இது ஒரு டிஎன்ஏ, இது ஒரு டிஎன்ஏவை பிரிஞ்சிச்சுல்ல, ரெண்டு இலைகள் ஒரு மாதிரி உரு புதிய டிஎன்ஏ உருவாக்கக்கூடியதாக செயல்படுது. இப்போ என்ன ஆகுதுன்னா ஆர்என்ஏ பிரைமர், ஆர்என்ஏ பிரைமர் எங்கே இருக்குது உங்களுக்கு? இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஆர்என்ஏ பிரைமர் அப்படிங்கிறது ஆர்என்ஏ நியூக்ளியோடைடில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதி தான் அந்த ஆர்என்ஏ பிரைமர். டிஎன்ஏ பார்க்குறோம்ல, அதே மாதிரி ஆர்என்ஏ இருக்கும். ஆர்என்ஏ நியூக்ளியோடைடில் ஒரு பகுதி. இது வந்து என்ன ஆகுதுன்னா இங்கே வந்து சேருது. எங்கே வந்து சேருது? இந்த இரட்டிப்பாதல் தொடங்குது பார்த்தீங்களா, அந்த இடத்திற்கு அருகில் உள்ள இந்த டிஎன்ஏ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து என்னன்னா இந்த ஆர்என்ஏ பிரைமர் வந்து உருவாகுது. இப்போ இந்த ஆர்என்ஏ பிரைமர் அடுத்து என்ன செய்யுதுன்னா, இப்போ பெற்றோர் இலையிலிருந்து ஒரு புதிய ஒரு நிரப்பு இலையினுடைய தோற்றம் அடுத்து நடக்க போகுது. மாதிரி இலையிலேருந்து ஒரு புதிய இலை உருவாகிறது ஆரம்பிக்க போகுது. அதில் என்ன நடக்குது, இந்த ஆர்என்ஏ பிரைமர் உருவான பின்னாடி டிஎன்ஏ பாலிமரேஸுங்கிற ஒரு நொதி இருக்குது. பாருங்கள், டிஎன்ஏ பாலிமரேஸுங்கிறது இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த நொதியும் இந்த ஆர்என்ஏ பிரைமரும் ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்துருச்சா? அப்போ அந்த டிஎன்ஏ பாலிமரேஸ் நொதி, அந்த நொதியினுடைய உதவியுடன் என்ன ஆகுதுன்னா நியூக்ளியோடைடுகள் வந்து சேர்க்கப்பட ஆரம்பிக்குது. நியூக்ளியோடைடுகள் உருவாகுது. புரியுதுங்களா? அந்த எது உங்களுக்கு மூல டிஎன்ஏ சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் புதிய ஒரு டிஎன்ஏ அந்த நியூக்ளியோடைடும் உருவாக ஆரம்பிக்கின்றது. புரியுதுங்களா? அதில் ம் ஒரு ஒவ்வொரு அந்த பெற்றோர் இலையிலிருந்தும் புதிய ஒரு நிரப்பு டிஎன்ஏ இலை உருவாக ஆரம்பிச்சிருது. இப்போ அந்த புதிய இலை உருவாகக்கூடிய நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை திசையில் நடைபெறுகிறது. ஒற்றை திசைன்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஒன் வே மாதிரி இந்த திசையில் வந்து நடைபெறுகிறது. இதில் ஒரு இலையில் வந்து சேய் இலை தொடர்ச்சியான இலையாக உருவாக்கப்படுகிறது. அது என்ன சார், ஒரு இலையில் வந்து சேய் இலை தொடர்ச்சியாக உருவாக்கப்படுகிறது? ஒரு இலையில் சே, இது ரெண்டு இலை இருக்குது, மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்குது. அதில் ஒரு இலை சேய் இலை தொடர்ச்சியான இலையாக உருவாக்கப்படுதுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து தொடர்ச்சியாக இருக்குது பாருங்க. இதில் ஏதாவது இடைவெளி இருக்குதா? இடைவெளி இல்லாமல் தொடர்ச்சியாக போகுது. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா வழி நடத்தும் இலை. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, வழி நடத்தும் இலைன்னு பேர். இன்னொரு இலை மேலே இருக்குது பார்த்தீங்களா, மற்றொரு இலை. அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்ஏவில் வந்து சிறிய பகுதிகள் உருவாக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே டிஎன்ஏவுடைய சிறிய பகுதி இங்கே பாருங்கள், அந்த ஒரு பிட்டு உருவாகுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு பிட்டு உருவாகுது, சிறிய பகுதி உருவாக்கப்படுது. அதனால் இந்த இலைக்கு என்ன பேர்னா பின்தங்கிய இலை அப்படிம்பாங்க. தொடர்ச்சியாக உருவாகினா அது வழி நடத்தும் இலை. சிறிய பகுதி டிஎன்ஏயான உருவாச்சுன்னா அதுக்கு பேர் பின்தங்கிய இலை அப்படிம்பாங்க. இந்த டிஎன்ஏ இருக்கக்கூடிய இந்த சிறிய பகுதி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஒகாசாகி துண்டு. ஒகாசாகி துண்டு அண்டர்லைன் பண்ணி பார்த்தீங்களா, ஒகாசாகி துண்டுன்னு பேர். அது சின்ன துண்டு பிட்டாக இருக்கும், புரியுதுங்களா, இணையாமல் இருக்கும். அந்த இது பேர் ஒகாசாகி துண்டுன்னு பேர். அந்த துண்டு வந்து அந்த பழைய மூல டிஎன்ஏவோட இணைய வைக்கிறது யாருன்னா டிஎன்ஏ லைகேஸ் அப்படிங்கிற ஒரு நொதி இருக்குமா. இதில் வந்து குறுக்கில் உங்களுக்கு அதை நோட் பண்ணிங்க, டிஎன்ஏ லைகேஸ் அப்படிங்கிற ஒரு நொதி அந்த ஒகாசாகி துண்டு பிட்டாக இருக்கிறது என்ன பண்ணுமா, அந்த மூல டிஎன்ஏவோட சேர்த்து விட்டுரும். புரியுதுங்களா? இப்போ இந்த இரட்டிப்பாதல் கவையில் ரெண்டு பக்கங்களுக்கும், புரியுதுங்களா, டெர்மினேஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல வந்து இந்த இரட்டிப்பாதல் கவையினுடைய இரு பக்கங்களும் அந்த இடத்துல சந்திக்கும் போது இரட்டிப்பாதல் முடிவடைகிறது. டெர்மினேஸ் அப்படிங்கிற இடத்துல சந்திச்சதுன்னா அந்த இரட்டிப்பாதல் நிகழ்ச்சி என்னாகுது, முடிவடைகிறது. புரியுதுங்களா? ஸோ அந்த டெர்மினேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா இரட்டிப்பாதல் தொடங்கக்கூடிய அந்த ஆரம்ப நிலைக்கு ஆப்போசிட்டில் எதிர் திசையில் வந்து இந்த டெர்மினேஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? இதோட அந்த டிஎன்ஏ வந்து இரட்டிப்பாதல் நிறைவு வருகிறது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஎன்ஏ இரட்டிப்பாதனுடைய முக்கியத்துவம் என்ன, புரியுதா? இது என்ன சார் இதனுடைய முக்கியத்துவம் அப்படின்னா, ஒன்று வந்து ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபியல் தகவல்கள் அதை கடத்துறது. புரியுதுங்களா? ஏன்னா அடுத்து இந்த டிஎன்ஏ தான் என்ன பண்ணுதுன்னா புரதங்கள் உருவாகிறதுக்கு தேவையான தகவல்களை அதுதான் வச்சுருக்குது. புரியுதா? அடுத்து ஒரு உயிரினத்தினுடைய வளர்ச்சி சார்ந்த மற்றும் வாழ்வியல் செயல்பாடுகளை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதே இந்த டிஎன்ஏ தான். புரியுதுங்களா? ஒரு உயிரினத்தினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் கட்டுப்படுத்துறது இந்த டிஎன்ஏ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதோட டிஎன்ஏ இரட்டிப்பாதல் முடிஞ்சது. அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you students.